Hi friends, welcome to five S channel. இன்று லைவ் போடுவதால் இருந்தது, ஆனால் சில கனெக்ஷன் ப்ராப்ளம்னால் எங்களால் லைவ் போட முடியவில்லை. அதனால் வீடியோ கவரேஜ் போடப்படுகிறது.
அதாவது தற்போது நாங்கள் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை சென்னை பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே மேகமாக இருக்கு. சில பேர் கனெக்ஷன், அதாவது உங்களுக்கு வந்து ஒய்ஃபை எல்லா கனெக்ஷனும் கரெக்டாக இருக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து லைவ் போடுறோம், கட்டாய் கட்டாய் போகுது. ரெண்டு மூன்று முறை நாங்கள் வந்து ட்ரை பண்ண கடையில், ஆனால் கிடைக்கல. அதனால நாங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக நம்ம ஒரு விடுகதை நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தோம். அதில் ஏராளமான நண்பர்கள் வந்து நமக்கு கமெண்ட்ஸ் மூலயமா அவங்களுடைய விடுகதைக்கான விடைகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷத்துக்குரியது. சிலர் வந்து தொலைபேசி மூலியமாவும் அதனுடைய விடைகளை கொடுத்தாங்க. அதற்காக வந்து இன்னைக்கு அந்த விடைகதையினுடைய விவரங்கள் தெரிவிப்பதற்காக உங்களுக்கு நேரலையில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் ஆவலோட நாங்க ஒரு ஒன்பது மணில இருந்து நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நேரலை கிடைக்குது, மறுபடியும் கட் ஆகுது, கிடைக்குது, கட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு தவிர்க்க முடியாத தொழில்நுட்ப கோளாறு இருந்த காரணத்தினால உங்களை தொடர்பு கொள்ள முடியல, நீங்களும் எங்களை தொடர்பு கொள்ள முடியல. அதனால சாரி. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதாவது இந்த நீண்ட நாட்களாக நம்ம விடுகதை இந்த விடுகதை நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தோம் இல்லையா? இதுல வந்து வெற்றி பெறுபவர்கள் யார்? விடுகதை சரியா எழுதி நிறைய ஏராளமானவர்கள் உங்களுடைய விடைகளை கொடுத்திருந்தீங்க. விடைகள் சரியான விடைகளை கொடுத்த அதுல வந்து உங்களுடைய பெயர்களை வந்து நாங்க இந்த குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய பேரையும் நாங்க இதுல போட்டிருக்கோம். அதை நீங்க இதுல வந்து நாங்க குலுக்கல் முறையில எடுக்கிறோம். இப்ப சமீர் அகமது இதுல இருந்து உங்களுக்காக அதாவது யார் வெற்றியாளர் என்பதை தெரிவிப்பார்கள். ஏன்னா ஏராளமானவர்கள் விடை சரியா எழுதியிருந்தாலும் எல்லாருக்கும் பரிசு கொடுக்கக்கூடிய தகுதியில நாங்க இல்லை. யாராவது ஒரு சிலருக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு தேர்ந்தெடுத்திருக்கோம். அதனால இன்னைக்கு இந்த குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்பதை தற்போது பார்க்கலாம். தேர்ந்தெடுப்பார். முதல் பரிசு வெல்லக்கூடிய இந்த அதிர்ஷ்டசாலி யார் பார்க்கலாம் வாங்க. எடுப்பா வாங்க. முதல் அதிர்ஷ்டசாலி யார்? எல்லாரும் வந்து ரொம்ப ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் அதிர்ஷ்டசாலி யார் சொல்லிடலாமா? பர்வீன் ஆதம் மார்க்கெட். பர்வீன் ஆதம் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வந்திருக்கு. இந்த குழுக்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பர்வீன் ஆதம் மார்க்கெட் வந்து உங்களுடைய தொலைபேசி என்ன கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. உங்களுக்கான இந்த முதல் பரிசு உங்கள் இல்லம் தேடி வரும். ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். உங்களுடைய கைபேசி எண்ணை இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அடுத்தது இரண்டாவது அடுத்தது இரண்டாவது நபரா இரண்டாம் பரிசு பெறக்கூடியவர். அடுத்தது இரண்டாம் பரிசு பெறக்கூடியவர். உம் எடுப்பா. அடுத்தது இரண்டாம் பரிசு பெறக்கூடிய நபர் அந்த அதிர்ஷ்டசாலி யார்? விடுகதைக்கு சரியான விடை எழுதிய இந்த அதிர்ஷ்டசாலி யார்?
அதாவது காசிமேடு பேர் சொல்லலாமா? சைனாஸ் பானு. சைனாஸ் பானு காசிமேட்ல இருந்து இரண்டாம் பரிசு வெல்லக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறார். உங்களுடைய தொலைபேசி எண்ணையும் கமெண்ட் செக்ஷன்ல எழுது எழுதுங்க. உங்களுக்கெல்லாம் நாம் வந்து ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு வென்றவர் மற்றும் இரண்டாம் பரிசு வென்றவர் இரண்டு பேருக்கும் நாங்கள் எங்கள் சார்பாக உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது மூன்றாம் பரிசு வெல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார்? மூன்றாம் பரிசு வெல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி எடுப்பா சபீர் அகமது. மூன்றாம் பரிசு வெல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யார்? இன்னும் சற்று நிமிடத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும், பார்த்துக்கலாம். உம் வெரி நைஸ். அதாவது இந்த மூன்றாம் விடுகதைக்கான சரியான விடை எழுதிய நபர்களில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்க எடுக்கக்கூடிய இந்த மூன்றாம் பரிசு வெல்லக்கூடியது தமிம் நிஷா. தமிம் நிஷா என்ற கூடிய ஒரு அதிர்ஷ்டசாலி வென்றிருக்கிறார் மூன்றாம் பரிசு. உங்களுடைய கைபேசி எண்ணையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. உங்க இல்லம் தேடி உங்களை உங்களுக்கான அந்த அதிர்ஷ்ட பரிசு உங்களை உங்களை தேடி வரும். கண்டிப்பா நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. விடுகதைக்கான நீண்ட நாட்களாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில நீங்க வந்து உங்களுடைய விடுகதைக்கான சரியான விடை எழுதுனவங்களும் இருக்கீங்க, தவறான விடை எழுதுனவங்களும் இருக்கீங்க. இதுல நாங்க இன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மூன்று பேர் வந்து சரியான விடை எழுதுனவங்களை மட்டும் குழுக்கள்ல போட்டு அதுல இருந்து மூன்று அதிர்ஷ்டசாலிகளை நாங்க எடுத்திருக்கோம். கண்டிப்பா இந்த மூன்று அதிர்ஷ்டசாலிகளும் உங்களுடைய கைபேசி எண்ணை இந்த கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. உங்கள் இல்லம் தேடி உங்களுக்கு முதல் பரிசு வெல்லக்கூடிய அந்த ஹத்தீஜா பானு, அதாவது நம்மளுடைய பர்வீன் ஆதம் மார்க்கெட், உங்களுடைய கைபேசி எண்ணை கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. இரண்டாம் பரிசு வெல்லக்கூடிய சைனாஸ் பானு காசிமேடு, உங்களுடைய கைபேசி எண்ணையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. மூன்றாம் பரிசு வெல்லக்கூடிய தமிம் நிஷா, இவங்க மூன்று பேரும் உங்களுடைய கைபேசி எண் மற்றும் முகவரிகளை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்தீங்கன்னா உங்கள் இல்லம் தேடி உங்களுக்கு பரிசு மழை பொழியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நீங்க பார்த்து விடுகதைக்கான விடுக பதில் கரெக்டா சொல்லி எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் மீண்டும் இது போல் நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்வீர்கள் என்ற ஆது எதிர்பார்ப்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மகிழ்ச்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.